நாளை பௌர்ணமி 1 ரூபாய் நாணய பரிகாரத்தை இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் சொல்கிற விதத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு இந்த 1 ரூபாய் நாணயத்தை நான் சொல்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறது வராதுங்க. சாப்பாட்டுக்குமே பஞ்சம் வராது. கண்டிப்பாக நாளை இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்லுவார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நம்முடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும் என்று இது அர்த்தங்க. இன்னைக்கு சிவபெருமானின் மீது விழும் ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமானின் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம்தானே. சோறு கொண்ட இடம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாளுங்க. இப்போது நம்ம இந்த 2024 ஐப்பசி பௌர்ணமி பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு அற்புதமான கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மோட வீட்டில் நம் கையினால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகிறோங்க. நாளைய தினம், அதாவது ஐப்பசி பௌர்ணமி நாளை மாலை நிலவு உதயமானதற்கு பின்பு தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. உங்கள் வீட்டில் அரிசி அளக்கிறதுக்கு ஆளாக்கு, உலக்கு, அரைப்படி இந்த மாதிரி படி அப்படின்னு ஏதாவது கட்டாயமாக வச்சுருப்பீங்க. அதில் வந்து டம்ளரில் அரிசியை வந்து கண்டிப்பாக அளக்கக்கூடாது. அதே மாதிரி இப்படி சின்ன படி வாங்கி வச்சு தான் வந்து அரிசியை அளக்கணும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி அந்த ஆளாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப அரிசியை வந்து வச்சுக்கோங்க. அதாவது கூமாச்சியாக கீழே விழுகாத அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க.
இதை மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லைன்னா வந்து பால்கனியில் வைக்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு மொட்டை மாடி இதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா நில ஒளி எந்த இடத்துல வருமோ, வெளிச்சம் அந்த நில ஒளியோட வெளிச்சம் எங்கே வருமோ அந்த இடத்துல வச்சு விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேணுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலா வெளிச்சத்திலேயே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலேயே இருக்கலாம். நிலவு ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப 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 நல்லதுங்க. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த அரிசியை எடுத்து வந்து கொஞ்சமாக அந்த அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்துட்டுருங்க. அதே மாதிரி அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டி வைக்கக்கூடிய பணப்பெட்டிக்குள்ளே வச்சிடணுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணத்திற்கும் பஞ்சம் வராது, சாப்பாட்டுக்கும் பஞ்சம் வராதுங்க. அந்த படியில் வச்ச மீதம் இருக்கக்கூடிய அரிசி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைச்சு அடுத்த நாளோ இல்லைன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்துவிட வேணுங்க. அன்ன அபிஷேகத்திற்கும் சிவபெருமானுக்கும் நாம் ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. அதே மாதிரி மக்களுக்கு செய்யும் சேவை தான் அந்த மகேசனுக்கு செய்யும் சேவைன்னு சொல்லுவாங்க. இல்லாதவங்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரத்தை அனைவரும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும். இந்த தகவலோட ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.